அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இழந்த சொத்து கிடைக்கிறதுக்கு, வீட்டில் மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாராவது நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அப்புறம் குடும்பத்தில் வறுமை இருந்தால் கூட அது எல்லாமே நீங்கிறதுக்கு வெத்தலை வச்சு நாம் பரிகாரம் பண்ணாலே போதும். நம்ம வாழ்க்கை தரமும் சரி, நம்மளோட ஆரோக்கியமும் நம்ம வீட்லேயுமே நல்ல ஒரு சூழல் கண்டிப்பாக நிலவும். அதுக்கு வெத்தலை பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வரலாம். எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்குமே நாம் வெத்தலை இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு வெத்தலையில் நுனி பாகத்தில் லக்ஷ்மியும், மத்தியில் சரஸ்வதி தேவியும், வெற்றிலையோட காம்பில் பார்வதி தேவியும் வாசம் பண்ணுறாங்க. இப்படி வெத்தலையை பயன்படுத்தும் பொழுது மூன்று தேவிகளோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதால தான் அந்த வெத்தலை என்ன பயன்பாடுக்கு பயன்படுத்துகிறோமோ அது நமக்கு சுப நிகழ்ச்சியாகவும் அந்த ஒரு காரியம் வந்து நமக்கு வெற்றியாகவே நடக்குது. இதுதான் பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருக்குது. இப்போ வாழ்க்கையில் நாம் வெற்றி, மங்களம், செல்வம் எல்லாமே நமக்கு நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா வெத்தலையை வச்சு நாம் ரெண்டு பரிகாரம் பண்ணி நமக்கு வீட்டில் நம்ம செல்வ செழிப்பை எல்லாத்தையுமே தங்க வச்சுக்கலாம். இதற்கு முக்கியமான இரண்டு பரிகாரம். முதல்ல ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒரு தட்டில் வெத்தலை, அதன் மேலே வந்து ஒரு பச்சை கற்பூரம் வச்சு அதில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை பச்சை கற்பூரத்து மேலே நீங்கள் விடணும். விட்டதுக்கு அப்புறம் இதை வந்து பூஜை அறையில் வச்சு இந்த பச்சை கற்பூரத்தை தீபம் ஏற்றணும். இதை நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் மனசில் என்ன குறை இருந்தாலும் அதை மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கனாலே அது விரைவிலேயே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த வெத்தலை பரிகாரம். இந்த வெத்தலை பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இரண்டாவது என்ன விஷயம் அப்படிங்கிறது ரெண்டாவது பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லைனா கடையை தொடங்க போகிறீங்க அப்படின்னா கடையில் கொஞ்சம் வெத்தலை நீங்கள் வாங்குங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் அதை ஒன்று ஒன்றா எண்ணி பாருங்கள். எண்ணி முடியும் பொழுது அது வந்து இரட்டைப்படையில் வந்தாலோ இல்லைன்னா ஒற்றைப்படையில் வருதான்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக பாருங்கள். நீங்கள் அதை எண்ணும் பொழுது ஒற்றைப்படையில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம், ஒரு கடை தொடங்கினாலும் வியாபாரம் தொடங்கினாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றிலேயே முடியும். இல்லை உங்களுக்கு ரெட்டைப்படையில் வருது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அந்த ரெட்டைப்படையில் வரக்கூடிய கடைசி வெத்தலையை எடுத்து அதில் நீங்கள் மூன்று மிளகை வச்சு நூலில் கட்டி பூஜை அறையில் வைக்கணும். இது வச்சதுக்கப்புறம் 3 நாள் கழித்து அதை வந்து வெத்தலையை ஓடுற நீரில் இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டாலே போதும். நீங்கள் நினச்ச காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியாகவே அமையும். நீங்கள் வெத்தலையை புதுசாக வாங்குற ஒரு வீட்டில் அப்படின்னாலும் அது கட்டி போடலாம்.
இந்த மாதிரி செய்கிறதால உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்யம் எப்போதுமே இருக்கும். மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த கெட்டி போடுற, புதுசாக கெட்டி போடுற அந்த வெத்தலை வந்து காயாமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி அந்த வெத்தலையை மாற்றி நீங்கள் மறுபடி கெட்டி போட்டாலே போதும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதாலையும் குடும்பத்தில் துஷ்ட சக்திகள் எதுவுமே அண்டாமல் இருக்கும். புதன்கிழமையில நீங்கள் வெத்தலையும் ஏலக்காவையும் பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போய் அதை விநாயகருக்கு தர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது பண்ணக்கூடிய விஷயமோ இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விஷயம் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, ஒரு வெத்தலையும் அப்புறம் ஏலக்காய், இந்த ரெண்டையுமே விநாயகர் சிலைக்கு போய் விநாயகருக்கு அதை தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம் அப்படின்னா விநாயகருக்கு அது நீங்கள் விநாயகரோட சிலை முன்னாடி வெத்தலையும் ஏலக்காவும் வச்சாலே போதும். மனசார நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடை நீங்கிறதுக்கு இந்த வெத்தலை வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய, நமக்கு வாழ்க்கை நிலைமையே மாற்றக்கூடிய வெத்தலை பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தையுமே உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாத்தையுமே கொண்டுட்டு வாங்க. வெத்தலையோட பரிகாரம் பண்ணுறதால மூன்று தேவிகளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக அனுப்புங்க. அவங்களோட வாழ்க்கை தரம் மாறுறதுக்கும் நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். ஓம் சரஸ்வதி தேவி நமஹ. ஓம் லக்ஷ்மி தேவி நமஹ. ஓம் பார்வதி தேவி நமஹ. ஓம் முப்பெருந்தேவி நமஹ. நன்றி.